நமச்சிவாய், ஜெயவரகி, ஜெய ஜெயவர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, சனி பகவான் வக்ரம். மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி நடந்தது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, இது சனி பெயர்ச்சியே கிடையாது, வாக்கியப்படி நடக்கக்கூடியதுதான் சனி பெயர்ச்சி, திருநள்ளாறு சனி பெயர்ச்சி தான் சரியானது அப்படின்லாம், இது ஒண்ணுமே ஆக்டிவேட்டே ஆகாது அப்படின்லாம் நிறைய வாக்குவாதங்கள்லாம் கூட நிறைய நடந்தது. பாருங்க, இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போ சனி பெயர்ச்சி நடந்ததோ, சனி பகவான் எப்போ மீனராசிக்கு வந்தாரோ, அந்த உட்கார்ந்த நாள்ல இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கலகங்கள், நிறைய போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவு, யுத்தங்கள், இது எல்லாம் அதிகமா நடந்துகிட்டு இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அப்ப உண்மையிலேயே இந்த சனி பெயர்ச்சி ஆக்டிவேட் ஆகல, திருக்கணித பிரகாரம் ஆக்டிவேட் ஆகலைன்னா எப்பயும் பொழுதாலும் இருந்திருக்கணும். இது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் சனி பகவான் மீனத்துக்கு வராரு. ஏப்ரல் மாசம் இருபது இருபத்தி நாலு தேதி கிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்ன பண்றாங்க, அட்டாக் பண்றாங்க. பெரிய யுத்த போராட்டமே நடக்குதுங்க, யுத்தம் உருவாகுது. சரி, அது அப்படியே கொஞ்சம் அடங்குச்சு அப்படின்னாக்கா மே மாசம் இஸ்ரேலுக்கும் இப்ப பாருங்க ஈரானுக்கும் தேவையில்லாத போர் பதட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துதுன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும்? அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாசம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம், நமக்கு விடிஞ்சாதான் கணக்கு. அதனால பதினாலாம் தேதி உதயமாகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். ஒரு பெரும் மூச்சு விட்டுக்கலாம். அப்ப அப்படி ஒரு மாரத்தான்ல ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடிட்டு போனவங்க வந்து ஒரு சேர்ல உட்காந்து பெருமூச்சு விட்டா எப்படி இருக்கும்? அதை போல இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது அடுத்த அஞ்சு மாசங்கள்? ஜூலை பதிமூணுனா August September August September October November December பதினஞ்சாம் தேதி வரையிலும், டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார். அப்போ நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், சனி வக்ரமான பிசினஸ் எப்படி இருக்கும், ட்ரேடிங் எப்படி இருக்கும், ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும், மெயினா வீண்பழிகள் அல்லது அந்த தொந்தரவுகள், சனி பகவானால் வந்த கஷ்டங்கள், ஒரு போட்டி பொறாமைகள், சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், இதெல்லாம் இப்ப புதுசா உருவாகி இருக்கு. சாமி நீங்க சொல்றது கரெக்டு. எனக்கு இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து ஒரு பெரிய நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடந்து போச்சு. மனசுக்கு இப்ப தோணுது, ரொம்ப நாளா இது நடந்துகிட்டு இருந்தது, எல்லாம் நான் நம்புறதே இல்லை, அலட்சியமா இருந்தேன், நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம். ஆனா இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம், சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளியறாரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம். அப்ப உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ், பெரிய லீவ், நல்லது நடக்க போகுது. இந்த கஷ்டங்கள்ல இருந்து படிப்படியா வெளியில வரப்போறோம். எவ்வளோ சீக்கிரமா உங்களை கேட்காம அந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள். தண்டனைகள்ல இருந்து தப்பிக்கலாம், அல்லது பெரிய கஷ்டத்திலிருந்து தப்பிக்கலாம், கண்டத்திலிருந்து தப்பிக்கலாம். இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா பார்த்துடலாம் பாருங்கள். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, சனி பகவான் வக்ரம். ராசிக்கு லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், பொதுவா பதினொன்னுல சனி இருப்பாரே ஆனால் சனி பெருக்கி கொடுப்பார், வசதி வாய் வாய்ப்புகளை பெருக்குவார். அதே போல மெயினா இன்கம் டெவலப் செய்வார். ஜூன் மாசத்துல இருந்து படிப்படியா ரிஷபராசி அன்பர்களுக்கு வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்கும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த சனி பகவான் வக்ர காலத்துல காலமும் நேரமும் சனி பகவான் உங்களுக்கு வழிவிடுறார் நீங்க ஜெயிக்கிறதுக்கு. அப்படியாக இந்த குரு பகவானுடைய வக்ரம் என்பது ரிஷபராசிக்கு நூறு சதவிகிதம் நன்மையாக பொருந்தும். டிசம்பர் மாசம் வரலும் நீங்க ஐந்து மாதங்கள் உங்க வாழ்க்கையில் அடுத்து அடுத்து வெற்றிகள் காத்திருக்கின்றன. அதை நோக்கி நீங்க பயணம் மேற்கொள்ளுங்கள். வெற்றி உங்களுடையதாகட்டும். நன்றி. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கிறேன். நமச்சிவாயம். ஜெய்வாராகி, ஜெய ஜெயவாராகி.